கச்சேரி ஆரம்பிக்கலையா இல்ல ஒரு முக்கியமான விருந்தாளி வர்றேன்னு சொன்னா அதத்தான் பாத்துக்கிட்டு இருக்கேன் வந்தாச்சா இன்னும் வரலையே அப்ப கச்சேரி இல்லையா என்னடா வெளியே பார்த்தேன். கச்சேரி ஆரம்பிக்க போகுது ஆடல காதல் வேகம் பொல்லாதது அதை தடுத்தா பாவம் இல்ல இள ரத்தம் சூடேறி இருக்கு அது ஆறு அடங்கும் आ uh -huh. தகதி தோ தோ தோமேன நடமிடடி முழு நிலவே அருள் வடிவே கலையழகே சிலை வடிவே దగది తగ జీన తో దోమ దోమేన నడమి తగదిమితో దోమ దోమేన నడమిడి இசை வழி அதிசயந்தானேது அறியாததோ வாய் மொழி கேளாத மலர் விழிதானே உயிர் மொழி நான் பாடத் தெரியாததோ தேவியை நான் வேண்டி உள்ளுருகி நான் பாட தேவதை நீயாட கண்மயங்கி நான் கூட இருவிழி அதிகிட தோம் தோம் தோமேன நடவிடடி இதயம் முருகது மெதுவாக இமையில் நின்றாட இடம் அவட்டே இதயம் முருகுது மெதுவாக நதியில் நின்றாடி சதிபதியாக குறவில் தினம் உருட்டி கலந்தாடு ாடி சதிபதியாக குறவில் தினம் உருட்டி கலந்தாடு நிலவும் வந்தாடும் முழு நிறவே அருள் வடிவே கலையழகே திளை வடிவே திருமடித்தாண்டபம் தருகிட தகதி மிதகஜனு தருகிட தோம் தோதோமேன நடோ தோம் தோமேன நடமிடடி கீதம் ஏமாந்தது டை பாயத்திறந்தா பொய்யி பேசுறதெல்லாம் பித்தலாட்டான் உனக்கு எதுக்கு பக்தி உன் கோபம் எனக்கு புரியுது ஏதோ வாய் திறந்து கத்திட்டா அது கர்நாடக சங்கீதமா நேத்து போட்டிக்கு வர நான் தயாரா தான் இருந்தேன் உன் பாட்டுல தெம்பு இல்லை அதான் நான் படுத்து தூங்கிட்டேன் அவமான படுத்துறதுக்குன்னு ஒரு அளவு இல்லையா அந்த பாட்ட பத்தி சங்கீதம் தெரிஞ்ச நாலு பேர்த்த கேட்டு பாரு அபிராமி விவரம் கட்ட குழந்தையா இருக்கியா மாணி தம்பி உன் பாட்டுக்கு ஆடியே தீரணும்னு அடம் பிடிச்சிருக்க இவங்க அப்பா ஒரு முரட்டு முட்டா பைய வீட்டுக்குள்ள பாட்ல உடச்சி அது மேல ஆடுன்னு சொல்லியிருக்கான் இவ்வளவு ஆடணுங்கிற வரியில அது மேல நின்னு ஆடி இருக்கிற நேத்து ராத்திரி இவ காலுக்கு மருந்து போட்டு மூணு மாசத்துக்கு நடக்க கூடாதுன்னு சொன்ன காலங்காத்தால இப்படி வந்து நிக்கிறாள புறையோடி போச்சுன்னா காலையே எடுக்க வேண்டியதாயிடும் இல்ல உயிருக்கே கூட ஆபத்தா முடிஞ்சிடும் தம்பி புத்திமதி சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வைப்பா நான் வரேன் கொஞ்சம் இல்ல உன்னால எப்படி லட்ட வேஷம் போட முடியுது நடக கரிப்பெத்து பொண்ணுதானே அதான் வேஷமே வாழ்க்கையா ஆயிப்போச்சு என் மனசுல என்ன இருக்குங்கிறது அந்த சாமிக்கு தெரியும் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கும் அது புரியும் வழியே இல்லை கதை முடிச்சா தான் எனக்கு நிம்மதி பண்ணி பொருள் பெட்ஷீட் தான் பண்ணி வந்து படுக்கும் பல்லாக்க பொருளும் ப்பா என் படுக்கை கேடிய நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷன் மாத்தி கனக்ஷன் ஆமா ஏன்னு நீங்க சரியாவே சாப்பிடல அப்படியே இன்னைக்கு ஒரு சந்தோஷமான காரியம் நடக்க போகுது அது நடந்துட்டா நான் சரியா சாப்பிடுவேன் என்ன தூங்கலையா ஏன் தூங்கத்தான் போற போய் பாய் தூங்க. என்னக்கேனப்பா? ஏ, நீ தூงலா? ஹே, நான் ஏத்துசிச் சொல்றேன். பாத்துடா, தூண தள்ளி விடுறாத. எல்லாரும் மாட்டிக்கு வாருங்க. நீ போனே. எனக்கு என்னடா? ஓ, இது ஓபடுக்கியா? ஆ! ஆ! ஏ, அதுக்கு. அது தாங்க முடியலடா.

அப்புறம் என்னமோ அப்பா, எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி

நீங்க நூறு வயசு வாழணும் எதிர்பாராம புதையில் கிடைச்ச மாதிரி இந்த நான் ஆசிர்வாதத்தை நினைக்கிறதில்லையா நிஜமாவா சொல்றீங்க இருபது இருபத்தஞ்சு வருஷமா என்னைக்காவது ஒரு நாள் முடிவுக்கு வந்துதானே ஆகணும்

உனக்கு மச்சம் வர ஆளாளுக்கு நான் என்ன வருது நீ அண்ணனும் வந்திருக்கோம் சுத்தி போடுங்க என்ன சின்னமா அப்படி பாக்குறீங்க ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க எனக்கு அம்மா தானே வாடா மகனே அன்பு ஒரு வார்த்தை கூப்பிட கூடாதா என்ன அவ்வளவுதானே முதல் வந்திருக்கானே வந்து சாப்பிட்டு போப்பான்னு சாப்பாடு எடுத்துக்கிறேன் அம்மா அம்மா தான் போலமா

பாலுவுக்கு பைத்தியம் தெளிஞ்சிருச்சு அபிராமி அபிராமின்னு தூக்கத்துல கூட புலம்பிக்கிட்டு இருக்கான் சொத்து முக்கியம்ங்கிறது உனக்கு சொல்லி தெரியணும்னு இல்ல நீ என்ன பிடிக்கல அதே மாதிரிதான் நம்ம பொண்ணு மட்டும் அவனை புடிச்சிட்டான்னு வச்சுக்க நம்ம தலையெழுத்தே மாறிடும்டி நேரா நல்லா இருக்குடே மூத்தவ கூட உன்ன ஒத்துக்கிட்டா என் பையனே உன் பொண்ண தங்கச்சிங்கிறான சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டா எனக்கு நிம்மதி விடிஞ்சா நிச்சயதார்த்தம் இந்த இதுல பட்டு போட வரைக்கு கட்டிக்கிட்டு ரெடியா இருக்க சொல்லு காலையில வந்து நானே கூட்டிட்டு போறேன் பரட்ட பரட்ட எங்க என்ன கல்யாணி எனக்கு ஒரு சந்தேகம்

தனியா விட்டுட்டு நான் எப்படிமா போவேன் என்ன அடிச்சு கொண்டுடுவாங்களோ பயப்படுறியா நான் என்னைக்கோ செத்துட்டேம்மா மரத்து போய் வாழ்ந்துட்டு இருக்கிறவனுக்கு தாவும் ஒண்ணு பெருசு இல்லம்மா நீ இங்க நிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கைக்குதான் ஆபத்து நீ சீக்கிரம் போம்மா